சில மாதங்களுக்கு முன்னாடி varalakshmi அவர்கள் திருமணம் பண்ணாங்க தெரியுமா? இப்ப அவங்க வீட்டுல விசேஷம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க என்னோட நாலாவது மனைவியா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, எதுக்கு இவங்களை பத்தி தப்பா பேசுறீங்க அப்படின்னு கொதித்து எழுந்திருக்காரு ஒரு நடிகர். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மலையாளத்திலயும் ரொம்ப ஃபேமஸான நடிகரும் தமிழ்ல ஃபேமஸான நடிகருமான ஜெயராமன் அவர்களோட மகனான kalidas jayaram அவர்களுக்கு குருவாயூரப்பால சூப்பரா திருமணம் நடந்திருக்கு. அந்த பிக்சர்ஸ் எல்லாமே வைரலாகி இருக்கு. இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழிகள்லையும் குணச்சித்திர நடிகராகவும் கதாநாயகனாகவும் வலம் வந்தவர் தான் நடிகர் ஜெயராமன். இவரோட மகன் தான் kalidas jayaram. kalidas jayaram வந்து தமிழ் சினிமாவிலையும் சரி மலையாள சினிமாவிலையும் தெரியும், கண்டிப்பா அவரை தெரிஞ்சிருக்கும். தமிழ் திரைப்படங்கள்ல இவர் அறிமுகமாகி ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு, குணச்சித்திர வேடத்திலயுமே நடிச்சிருக்காரு. அதுவும் வெப் சீரிஸ்ல இவர் நடிச்ச ஒரு கதாபாத்திரம் இவருக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே அந்த வெப் சீரிஸ்ல வரக்கூடிய பாட்டு Instagramல ட்ரெண்டா தான் இருக்கு. இவருக்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தன்னோட நீண்ட நாள் காதலியான தாரிணி காளிங்கராயரோட engagement நடந்தது. இன்னைக்கு இவங்களோட திருமணம் குருவாயூரப்பா கோயில ரொம்ப சிம்பிளா நெருங்கிய சொந்தம் மற்றும் நண்பர்களோட நடந்தது. இந்த பிக்சர் அண்ட் வீடியோஸ் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. காளிதாசுக்கு நிறைய பெண்கள் ஃபேன்ஸ் ஜாஸ்தி. இப்போ திருமணமானதை நினைச்சு நிறைய பெண்கள் ஃபேன்ஸ் வருந்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் எல்லாரும் அவங்க kalidas ஜெயராமுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. நாமளும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நடிகை varalakshmi Sarathkumar அவர்களுக்கு திருமணமாச்சு. இந்த திருமணமும் ஒரு காதல் திருமணம் தான். இவங்களோட திருமணம் ரொம்ப விமர்சையா தாய்லாந்துல நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆனதுக்கு அப்புறமா இவங்க நிறைய வீடியோஸ் அண்ட் பிக்சர்ஸ் இவங்க திருமணம் சம்பந்தமாவே அவங்களோட சோசியல் மீடியால நிறைய போஸ்ட் வந்து பண்ணிருப்பாங்க. இதுக்கு பல ரசிகர்களும் அவங்களோட ஆதரவையும் ஆசையும் வாழ்த்துக்களையும் நடிகை varalakshmi Sarathkumar அவர்களுக்கு தெரிவிச்சுட்டு தான் இருந்தாங்க. அண்ட் தொடர்ந்து தான் மட்டும் நடிக்க போறதில்ல, தன்னோட கணவரையும் வந்து நடிக்க கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்களையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில இவங்க வீட்டுல விசேஷம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிக்சர் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அது ஒண்ணு இல்லைங்க, நிக்கோலாய் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? சோ இவங்க வந்து கிறிஸ்டியன் வெட்டிங்குமே வந்து தாய்லாந்துல பண்ணியிருந்தாங்க. சோ இப்ப கிறிஸ்துமஸ் மந்த் அப்படின்றதுனால இவங்க வீட்டுல கிறிஸ்துமஸ்க்கு ரெடி ஆகக்கூடிய சில இமேஜஸ் தான் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த நிறைய ரசிகர்கள் தான் இப்போ varalakshmi வீட்டுல விசேஷம் போல அப்படின்னு அவங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கான வைரல் ஆஃப் the picture அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு பக்கம் நடிகர் bala பரபரப்பான ஒரு வீடியோ போட்டிருந்ததா சமூக வலைத்தளங்கள்ல சொல்லப்படுது. நடிகர் bala சிறுத்தை சிவா அவர்களோட தம்பி அப்படின்னு நமக்கு தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி இவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த திருமணம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு சினிமா உலகில. காரணம் அது அவரோட நான்காவது திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது, நான்காவது மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. bala அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தனக்கு திருமணமாகி ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கு, சில கருத்து வேறுபாடுனால அந்த மனைவியை வந்து பிரிஞ்சுட்டாங்க, மனைவி மகளோட தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா மருத்துவர் ஒருத்தவங்க கூட லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. அதன் பிறகு முதல் மனைவி கூட ஏற்பட்ட சில சர்ச்சைகள்னால ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ சமீபத்துல ஒரு பெண்மணியை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த பெண்மணியை பத்தின அவதூறு பேச்சுக்கு தான் ஒரு கண்டன வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதாவது அவரோட மனைவிய எல்லாருமே வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை தான் வந்து bala அவர்கள் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சிலர் சமூக வலைத்தளங்கள்ல பேசினதுனால கோபம் அடைஞ்ச நடிகர் bala, நான் திருமணம் செஞ்சுக்கிட்ட என்னோட மனைவியோட அப்பா ஒரு பெரிய அரசியல்வாதி, நாங்க வந்து இந்த பிரச்சனையை ரொம்ப பெருசாக்குவோம், இதை நேரடி எச்சரிக்கையா நான் கொடுக்குறேன், யார் இந்த மாதிரி வந்து பரப்புறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும், என் மனைவியை நான் அளவுக்கு அதிகமா காதலிக்கிறேன், யாரும் இப்படி தவறா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டதாக சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படுது. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.